துலாம் ராசிக்காரர்கள்ட்ட ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. இவங்க எப்படி இழப்பாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பாசத்தினால, அந்த பிள்ளைங்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு பற்றுனால. நீங்க பாத்தீங்கன்னா நல்ல மாப்பிள்ளையா இருக்கிறாரு, பிள்ளைக்கு ஏத்த வரனா இருக்கு. ஒரு பெண் பிள்ளையை பத்த துலாம் ராசிக்காரர்கள் பிள்ளைக்கு ஏத்த வரனா இருக்கு, பத்து பவுன் சேர்த்து போறதுல ஐம்பது பவுன் சேர்த்து போறதுல ஒன்றும் குறை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கஷ்டப்பட்டு சேர்த்து இருந்தாலும் கூட நம்ம பொண்ணுக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்லி இந்த பொண்ணையும் இழந்து பொண்ணையும் இழக்கக்கூடிய ஒரு நிலையை குரு உருவாக்குவார். வர்ற மாப்பிள்ளை இவங்களாவே கெடுத்துக்குருவாங்க, நீங்க என்ன கேட்டாலும் செய்யறங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு அந்த குரு வந்து இவர்களை கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி அவங்க இதை தான் காரணம்னு காமிச்சு இவங்களை அழகாக அப்படியே ஏமாத்தி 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 போட்டதெல்லாம் வேஷமியான அப்பத்தான் வந்து குருவே இவர்களுக்கு பிறகுதான் புரிய வைப்பார். அந்த அளவுக்கு இவர்களுக்கு ஆறாம் அதிபதியாக குரு வருவதால் பொண்ணை கொடுக்கும் பொழுது பெண்ணையும் கொடுக்கும் பொழுது பொண்ணை யார்கிட்ட கொடுக்குறோம், பெண்ணை யார்கிட்ட கொடுக்குறோம், பெண்ணோட சேர்ந்து பொண்ணும் போகுது, பொண்ணு போனாலும் பரவாயில்ல, பொண்ணுக்கு நிகரான தன் பெண் போகுதே என்ற நிலையை குரு இவர்களுக்கு ஒரு கட்டத்தில் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை. நகையால் பிரச்சனைகள் வரும் இவர்களுக்கு.